தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் NDA வென்றால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என அதிமுகவின் தம்பிதுரை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு ஷபீர் அகமது இணைகிறார். வணக்கம் சார். NDA வென்றால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தம்பிதுரை சொல்றாங்க. அது இது தொடர்பாக அமித்ஷா தான் முடிவெடுப்பார்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. கூட்டணியில் இது தாக்கத்தை ஏற்படுத்துமா? யாருடைய நிலைப்பாடு சரியானது சார்?
நிச்சயமாக இந்த விவகாரம் என்பது கூட்டணியில் ஏற்கனவே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணிக்கான அறிவிப்பை வெளியிட்டவுடன் சந்திக்கும் போது ரொம்ப தெளிவாக தமிழகத்தில் NDA கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு அவர் வெளிப்படையாக அதை அறிவிக்கிறார். அதுக்கப்புறம் அவரிடம் அது தொடர்பான கேள்விகளும் கேட்கப்படுகிறது. கேள்விகள்ல ரொம்ப தெளிவான கேள்விகளாக பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறார்கள். கூட்டணி ஆட்சி அப்படின்றீங்க, அப்ப நீங்க கூட்டணியில பாஜகவும் இருக்குமா, கூட்டணி ஆட்சியில பாஜகவும் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக பாஜகவும் இருக்கும் அப்படின்றத அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எம்எல்ஏ அமைச்சர்களாக வருவார்களா, பாஜக எம்எல்ஏக்கள் அமைச்சர்களாக வருவார்களா அப்படின்னா அதையெல்லாம் தேர்தலுக்கு பின்பு நாங்க வந்து பேசி முடிவு செய்வோம். அது மட்டும் இல்லாம ஒரு 3 இடங்கள்ல அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் ரொம்ப தெளிவா என்ன குறிப்பிடுறாருன்னா, யாருக்கு எந்த கட்சிக்கு எவ்வளவு தொகுதிகள், அதே போல அலோகேஷன் ஆஃப் போர்ட்போலியோஸ், எந்தெந்த அமைச்சரவை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதெல்லாம் நாங்க பின்னாடி பேசி முடிவெடுப்போம் அப்படின்றத சொல்றாரு. ரெண்டாவது, ஏதாச்சும் அதிமுக ஏதாச்சும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கா இந்த கூட்டணிக்காக அப்படின்னா எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்றாரு. காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரைக்கும் வந்து திரு அமித்ஷா அவர்கள் பேசி இருக்கிறார் அப்படின்னா ஒரு விஷயத்தை அமித்ஷா அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவாக பதிவு செய்து விட்டார். அதாவது எதிர்வரக்கூடிய தேர்தலில் NDA ஜெயிச்சுச்சுன்னா அது கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும், அதிமுகவுடனான கூட்டணி ஆட்சி அப்படின்றத சொல்லிட்டாரு. இப்ப அந்த விவகாரம் வந்து அதிமுகவுக்குள் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட உடனேயே கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய சலசலப்பு, மூத்த தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் மத்தியில ஒரு மகிழ்ச்சியான மனநிலை இல்லை அப்படின்றது வெளிப்படையாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாம மூத்த தலைவர்கள் வந்து இந்த கூட்டணி தேவையா அப்படின்ற அந்த கேள்விகளையும் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணிக்கே இவ்வளவு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னும் போது ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விவகாரத்துல யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் அப்படின்னும் போது இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி என்பது ஏற்பட்டிருக்கு. ஆகவேதான் இந்த விவகாரத்தை உடனடியாக கிளாரிஃபை பண்ணணும், இனி கூட்டணி ஆட்சி கிடையாது, அது அதிமுகவுடைய ஆட்சி தான் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அதிமுக தலைவர்கள் அதை பதிவு செய்கிறார்கள். நேற்றைய தினம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை பேசினார், இன்னைக்கு தம்பிதுரை அதை பேசியிருக்கிறார். அப்படின்னும் போது அதிமுகவுக்குள் இந்த விவகாரத்தை கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான அஜெண்டாவாக தற்போது மாறி இருக்கிறது. ஏன்னா பாஜகவோடு கூட்டணி அப்படின்ற ஒரு விவகாரத்துக்கே வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படின்ற போது கூட்டணி ஆட்சி அப்படின்றதை எப்படி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ரெண்டாவது, கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயம் தேர்தல்ல பின்னடைவாக கூட அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா திமுகவுடைய பிரச்சாரம் மற்ற எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம் என்பது முற்றிலுமாக வேறு விதமாக இருக்கும். நீங்க அதிமுகவோட பாஜகவோட கூட்டணி வைத்திருப்பதே வந்து தமிழ்நாட்டுல அது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை உருவாக்குது அப்படின்னா மீண்டும் வந்து அவங்க ஆட்சியிலையும் பங்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விவகாரம் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். கட்சிக்குள்ளேயும் அது பின்னடைவை ஏற்படுத்தும், மற்ற பொதுவெளியிலையும் அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற ஒரு நிர்பந்தம் தற்போது ஏற்பட்டிருப்பதால் தான் இந்த விளக்கங்கள்லாம் வந்து கொடுக்கப்படுகிறதா நான் நினைக்கிறேன்.
பாஜகவுடன் கூட்டணி என்பதை அதிமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.